என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா நாளைய வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன்னுடைய இல்லம் தேடி வருகின்றேன். அம்மா நாளைய வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி வந்துவிட்ட பிறகு என்னை நீ அங்கே நிரந்தரமாக குடியமர்த்த வேண்டும். எதற்காக தெரியுமா? அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்குள் தேய்பிறை பஞ்சமி திதி வருகின்றது. அதனால் என் பிள்ளை இந்த தாயானவளை உன்னுடைய இல்லத்திற்குள் குடியமர்த்தி விட வேண்டும். நாளை நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு உனக்கு செய்ய போகின்ற பல நல்ல விஷயங்கள் தேய்பிறை பஞ்சமிக்குள் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். வராகியை ஓரிடத்தில் அமர்த்தி வைப்பது என்பது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. அந்த காரியத்தை நான் உனக்கு சொல்கிறேன் என்றால் அதற்கான ரகசியத்தை நான் உனக்கு சொல்லித் தருகின்றேன். இதன்படி நீ உன் இல்லத்தில் நடந்து கொண்டால் அம்மா நிச்சயமாக அங்கிருந்து வெளியில் செல்ல மாட்டேன். அதிகாலையில் என்னை உள்ளே வரவேற்பதிலிருந்து நாளை இரவு வரை நீ என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா ஒவ்வொன்றாக உனக்கு சொல்கின்றேன். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்திற்குள்ளும் உன்னுடைய மனதிற்குள்ளும் நீ செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வராகி உன் இல்லத்தில் தங்கியிருப்பதை நீ உறுதி செய்து கொள்ளலாம். உனக்கு எந்த சந்தேகமும் அதன் பிறகு தேவை கிடையாது. என் தங்கமே, இந்த வராகியானவள் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் இது போன்ற செய்தியினை தந்து விடுவது கிடையாது. உனக்கு நான் தருகிறேன் என்றால் நிச்சயமாக இன்று என்னுடைய பார்வை உன் மீது இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போகின்றேன். அதிலும் குறிப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தை, உன்னுடைய இல்லத்திற்குள் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் மன கருத்து வேறுபாடு நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கருத்து வேறுபாடுகளை தீர்த்து வைத்து மீண்டும் உனக்கு சந்தோஷத்தை நான் கொடுக்க வருகின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனை உறவுகள் நமக்கு இருந்தாலும் நமக்கென்று இருக்கின்ற ஒரு துணையிடம் இருந்து எப்பொழுதுமே நமக்கான ஆறுதலை எதிர்பார்ப்பது எந்த தவறும் கிடையாது. அப்படி நீ இருக்கும் பொழுது அவர்களுக்கும் உனக்கும் இடையிலேயே மனக்கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது என்றால் அதை நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னால் அதனை தாங்கிக் கொள்ளவும் முடியாது.
அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் என் பிள்ளை இந்த தாயானவள் என்னை உன் இல்லத்திற்கு நீ அழைக்கின்றாய் என்பதனும் எனக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் சில உறவுகளினுடைய நடவடிக்கைகள் உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவர்களையும் சரி செய்து உனக்கு நல்லபடியாக நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோருக்குமே இங்கு ஒருவர் இருக்கும் பொழுது அவர்களினுடைய அருமை என்னவென்று தெரிவது கிடையாது. வாழ்க்கையில் எது எது ஒருவருக்கு இல்லையோ அவர்களுக்கு மட்டும்தான் அதன் அருமை தெரியும். துணை என்பது எத்தனை காலம் உடன் வரப் போகிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்குமே இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லாத பொழுது நம்மோடு இருப்பவர்களை நாம் அன்போடும் பாசத்தோடும் பார்த்து கொள்ள வேண்டும். நம்மிடத்திலிருந்து ஒரு சிறு வார்த்தைகளாவது அவர்களின் மனதினை காயப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த வேதனையினால் அவர்கள் மனம் நொந்து போய்விடுவார்கள். இத்தனை காலமும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன பலன் என்று அவர்களால் உணர முடியாது. எல்லாமே வீணாகி போய்விட்டதாக அவர்கள் நினைத்து விடுவார்கள். அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் துணை என்ற ஒன்று எத்தனை அவசியம் என்று துணை இல்லாதவர்களிடத்தில் சென்று கேட்டு பார்த்தால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். கையில் இருக்கும் வரை அவர்களுக்கு அதன் அருமை தெரிந்திருக்காது. விட்டு சென்ற பிறகுதான் அவர்களுக்கு தன்னுடைய துணையினுடைய அருமை என்னவென்று புரிந்திருக்கும். அம்மா சொல்வது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம் என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு ஆண் தன் துணையை இழந்து விட்டால் அவன் வாழ்க்கையே நரகமாக மாறிவிடும். ஒரு பெண் தன் துணையை இழந்து விட்டால் தன்னுடைய பாதுகாப்பையே அவள் இழந்து விட்டதாக உணர்வாள். எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய துணை இல்லை என்றால் அது மிக பெரிய ரணமாக மாறிவிடும். அதனால் இருக்கின்ற காலத்தை சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும். இது போன்ற எண்ணங்களை எல்லாம் உன் மனதிற்குள் உன் துணையின் மனதிற்குள்ளும் புகுத்த இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வருகின்றேன். என் தங்கமே, அதனால் இந்த அம்மாவை நீ உள்ளே அழைத்து அங்கே அமர்த்த வேண்டியது உன்னுடைய கடமையல்லவா? என் பிள்ளையே, நாளைய வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி மாலை தேய்பிறை பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. அதுவரையிலும் நான் உன் இல்லத்திற்குள் இருந்து எல்லா பிரச்சனைகளையும் உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று மனதார விரும்புகின்றேன்.
என் குழந்தையே, அதற்கு நாளைய விடியலில் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன் இல்லத்தின் வாசலை மஞ்சள் நீரால் தெளித்துவிட்டு நீ கோலமிட்டு உள்ளே செல்லும் பொழுது, அம்மா வராகி தாயே, என் இல்லத்திற்குள் வா தாயே, எல்லா தெய்வங்களும் என் இல்லத்திற்குள் வாருங்கள் என்று சொல்லி நீ அழைத்து விட்டு உள்ளே செல்ல வேண்டும். என் குழந்தையே, இதிலும் சிறப்பாக உன்னுடைய kulatheivam உள்ளே வர வேண்டும் என்றால் இரண்டு கற்பூரத்தை உன் இல்லத்தின் வாசலில் ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு அது எரிந்து முடிந்ததும் நீ உள்ளே செல்ல வேண்டும். இப்படி செய்துவிட்டால் தெய்வம் உள்ளே வந்துவிட்டது என்பது உறுதியான விஷயமாக மாறிவிடும். என் தங்கமே, அதன் பிறகு தெய்வங்கள் உள்ளே வந்து விட்டார்கள் அல்லவா? அது உன் மனதிற்கு ஒரு உணர்வு பூர்வமாக தோன்றும். உன் இல்லத்திற்குள் நறுமணம் வீசும். உன்னை அறியாமலேயே உனக்குள் சிறு புல்லரிப்பு அவ்வப்பொழுது வந்து கொண்டே இருக்கும். நம்மை சுற்றி தெய்வம் இருக்கின்றது என்ற உணர்வு தானாகவே உனக்கு வந்துவிடும். அதோடு என் பிள்ளை, நீ செய்ய வேண்டிய விஷயம், தெய்வம் நம் இல்லத்தில் இருக்கின்றது. அதனால் நம் இல்லத்தில் இன்று எந்த விதமான கெட்ட நிகழ்வுகளோ கெட்ட வார்த்தைகளோ தேவையில்லாத பிரச்சனைகளோ இருக்கக்கூடாது. நாம் அமைதியாக இருந்தால்தான் நம் தெய்வத்தை நம் அருகில் வர வைக்க முடியும். அதை புரிந்து கொண்டு நாம் இன்று செய்யக்கூடிய செயலானது நம் அன்பினை தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று என் குழந்தை தெளிவாகிவிடு. இன்று உன் இல்லத்தில் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ மனநிறைவோடு செய்ய வேண்டும். அதாவது நாளைய வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்ட பிறகு நீ செய்ய வேண்டியதை அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாளை மட்டுமல்ல, தேய்பிறை பஞ்சமி திதி முடியும் வரை இதுபோன்று நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது அம்மா உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவேன். நான் சொல்வதில் ஒரு சூட்சமம் இருக்கின்றது. அந்த சூட்சமம் என்னவென்று அம்மா இப்பொழுது உனக்கு சொல்லிவிடவா? என் தங்கமே, நாளைய விடியலிலிருந்து நீ நான் சொல்வது போல இல்லத்திற்குள் எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் யார் என்ன கேட்டாலும் கோபப்படாமல் கனிவோடும் உன் துணையோடு நல்ல மனநிலையோடும் நீ பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தானாகவே தேய்பிறை பஞ்சமி திதி வருவதற்குள்ளாக பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்துவிடும். இந்த அன்பு அவர்களுக்கு போதும் என்று நினைக்கத் தோன்றும். நம் வாழ்க்கையை நாம் இத்தனை காலமும் இழந்து விட்டோம் என்பதனை அவர்களுக்கு உணர வைக்கும்.
இது போன்ற வாழ்க்கை கிடைப்பதற்கு நாம் என்ன புண்ணியம் செய்தோமோ என்று அவர்களை நினைக்க வைக்கும். நான் கொடுக்கின்ற இந்த காலம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தருவதற்கான காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலோடு என் குழந்தைக்கான சந்தோஷம் தொடங்கப் போகின்றது. தெய்வமே உன் இல்லத்திற்குள் வரும்பொழுது வேறென்ன வேண்டும் இந்த உலகத்தில் உனக்கு மனமகிழ்ச்சி அடைவதற்கு? என் பிள்ளையே, மனநிறைவோடு நான் சொல்வதை செய்து தெய்வத்தை அங்கேயே இருக்கச் செய்து உனக்கான அனைத்து வேண்டுதல்களையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.